ஹாய் விவஸ், சேரனுக்கு நடந்த திடீர் திருமணமாம். இனிமே டிஆர்பியில் எகிரிடும் மக்கா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது விஜய் தொலைக்காட்சி தான் பிரபல சீரியலாக வெளியானது. நல்ல வரவேற்பையும் பெற்று வருவதாம் ஐயனார் துணை சீரியல். இதில் முதல் ஹீரோவாக ஏற்கனவே தெரிந்த விஷயமாக இருக்கும் நிலையில்தான் இரண்டாம் நாயகி இப்போது கன்ஃபார்மும் செய்து விட்டாராம். விஜய் தொலைக்காட்சியில் சமீபத்தில் வெளியான சீரியல் தான் ஐயனார் துணை. இதில் சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் என உள்ளிட்டோர் அண்ணன் தம்பிகளாக இவர்கள் அப்பாவின் செய்களால் தான் இவர்களுக்கு யாரும் பெண் கொடுக்கவில்லை என்று கூறலாமா. இதில் சோழனோ தன்னுடைய முதலாளி நிலாவையே காதலித்து அவருக்கு எதிராக சொல்லாமல் அவரை மனதையும் கரைத்து கட்டிக்கொண்டு வீட்டிற்கு அழைத்து வருகிறாராம். நிலா சோழனை காதலிக்கவில்லை என்றாலும் அப்பா அண்ணன் பிரச்சனையால் தான் இந்த வீட்டில் வந்து தங்கி இருக்கிறாராம். அவர் சோழனின் அண்ணன் தம்பியுடன் நல்ல நட்பாக பழகுகிறார். இதில் சேரன் காதலிக்கு பெண்ணால் கார்த்திகாவை கல்யாணம் செய்து வைக்க முடிவு எடுத்து விட்டாராம். கோயிலுக்கு கார்த்திகாவை அனுப்பாமல் தடை விதித்து விடுகிறாராம். அவருக்கு இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாண ஏற்பாடுகள் செய்து விடுகின்றனர். இந்த நிலையில்தான் கல்யாணத்துக்கு முந்தைய நாள் கார்த்திகா சேரன் வீட்டிற்கு வந்து என்னால் அவரை இல்லாமல் வாழ முடியாது என அவரிடம் அழுகிறாராம். இதனாலோ அவர் வீட்டிலேயே திருமணம் செய்து வைக்க முடிவெடுக்கும் நிலா சேரனை தயாராக சொல்லி விடுகிறாராம். கார்த்திகா மற்றும் சேரன் திருமணம் நடந்து முடிகிறது. கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டிவிட்டதால் இனி அவர் பெற்றோரால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் அடுத்த ஜோடியும் செட்டில் ஆகிவிட்டது என்பதே குறிப்பிடத்தக்கதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.